S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எப்போ கன்று இணைச்சு, என்ன கன்று இணைச்சு, எவ்வளோ கறவை திறன் கொண்ட மாடு, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி கன்று மாடுங்க. நல்ல தரமான ஒரு மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறையில்லாமல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாட்டை வந்து மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு தாராளமாக பதினைந்து லிட்டர் கறவை திறன் கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு வந்து அழகிய கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்றைக்கு மாலையில் இந்நேரத்தில் மாடு வந்து கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். சுமார் தற்போதைக்கு நான் வீடியோ பேசும்போது ஒரு ஐந்து மணி இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று இருக்கு. நீங்கள் வீடியோவில் ஃபர்தராக பார்க்கலாங்க. ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்றாவும் இன்றைக்கு நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ரெண்டாம் நீத்து மாடு, கடைப்பல் முளைப்பு, பதினைந்து லிட்டர் கறவை திறனோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டி இருக்குது, நல்ல முகலட்சணம் இருக்குது, அழகான ஒரு கிடாரி கன்றோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு கருப்பு சட்டை கிடாரி கன்றுங்க, நல்லா தரமாக இருக்குது. இந்த கன்று கூட நல்லாவே நாம் வந்து ப்ரீட் பண்ணிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரரோட பொறுப்பு. இல்லை தரமான ஒரு ஜெர்சி மாடாக வேணும், அது ஒரு கிடாரி கன்றோட வேணும், ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் வேணும், போன ஈத்துக்கு நல்ல கறவை கொடுத்த மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். மாட்டோட சுழியை பொறுத்த அளவில் அசவுல சுழி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். நான் சுழி பார்க்க மாட்டேன், எனக்கு அதெல்லாம் எந்த தப்பு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் நல்ல ஒரு ஜெர்சி மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு பண்ணையாளர்களுக்கும் சரி, ஒரு வீட்டு தேவைக்கும் சரி, சுழி சுழி தேவைப்படாது, நல்ல பால் மாடாக தேவை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மாட்டோட மடியமை பொறுத்தவரையில் நாலு காம்புக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நாலு காம்புகளும் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணைக்கு தேவையில்ல, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு மாட்டுக்காரர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடைசியாக இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் அறுபத்தி ஓராயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல ஒரு மடி செட்டோட அருமையாக ஒரே ஷேப்பில் மடி வச்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கன்று மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. அறுபத்தோராயிரம் ரூபா விலையை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.